நீ பேரம் பேசலாம், தப்பில்லை. நீ பேரம் பேசுறது முன்னாடி உன் வலிமை என்னன்னு யோசிக்க வேண்டாம். கடைசியாக நடந்த எலெக்ஷனில் 2021 எலெக்ஷனில் நீங்கள் வாங்கின ஓட்டு 0.5%, 0.5%, அதுவும் அமமுகவோட சேர்ந்த ஓட்டுது. இந்த 0.5% வச்சுக்கிட்டு நீங்கள் எப்படி வந்து இவ்வளோ பேராசைப்பட முடியும்? அதாவது விஜயகாந்த் வந்து முதல் முதல் எலெக்ஷனில் 2006 நின்னாரா, அப்போ விருத்தாச்சலத்தில் நின்னார், தனியாக நின்னார். அப்போ வந்து தேமுதிகவுடைய ஓட்டு பர்சன்ட் வந்து 8 தான். ஒரு சில தொகுதியில் மட்டும் 20%லாம் வந்திருக்கு, அது சும்மா 2-3 தொகுதியில். ஆவரேஜ் பார்த்தா 8%. 2011 சட்டமன்ற தேர்தல், அதுலேயும் பார்த்தீங்கன்னா அவங்க ஓட்டு வந்து ஒன்றும் பெருசாக இல்லை. விஜயகாந்த் வந்து அப்போ வந்து ஜெயலலிதாவோட அலையன்ஸ் வச்சிருந்தார். அப்பயும் அவரோட ஓட்டு என்ன 7.5%, 8க்குள்ளே கிடையாது, 8க்கு கம்மியாயிடுச்சு. ஆனால் அலையன்ஸால் அவர் வந்து அவுட் ஆஃப் 41 29 தொகுதி ஜெயிச்சார். மூணாவது எலெக்ஷன் மறுபடியும் தனியாக போயிட்டார், சின்ன பார்ட்டிஸோட. விஜயகாந்தே முதலமைச்சர் அவங்க ரொம்ப ஓவரா இது பண்ணாங்க. அவங்க தங்களோட நிலைமை புரியாத ஆடினாங்க. விஜயகாந்த் எம்ஜிஆர் இல்லை, அதை புரிஞ்சுக்காதே அவரை முதலமைச்சராக ஃபோக்கஸ் பண்ணாங்க. அப்பயும் அவர் ஓட் பேங்க் இறங்கி போச்சு. ஸோ அவர் வந்து விருத்தாச்சலம் ஜெயிச்சாரு, ரிஷிவந்தியத்தில் ஜெயிச்சாரு, உளுந்தூர்பேட்டையில் தோத்து போயிட்டார். அப்புறம் அந்த டவுன்ஃபால் இப்போ அது வந்து அப்புறம் தேரவே இல்லை. நான் சொல்றது சட்டசபை எலெக்ஷன் மட்டும் சொல்கிறேன் இந்த கணக்கு. பார்லிமெண்ட்லேயும் கிட்டத்தட்ட ஆல்மோஸ்ட் இப்படியே தான் போயிட்டு இருக்கு. அவர் வந்து அவங்க பர்சன்டேஜ் ஒன்றும் திடீர்னு பார்லிமெண்ட்ல ஏறிச்சு இறங்கிச்சு ஒன்றும் கிடையாது. ஊருக்கு, அதாவது எம்எல்ஏ தொகுதிக்கு 2000, 2500, 3000 இப்படி தான் இருக்காங்க. அவங்க ஸ்ட்ரென்த்து அவ்வளோதான்.